எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம போன பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய வாலெட் அண்ட் ஹேண்ட்பேக் இதை வந்து எப்படியெல்லாம் வச்சுக்கக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் வச்சு குப்பை மாதிரி சேர்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண வரவில் தடை இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நிறைய பண வரவு வரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. பணம் இருந்தால் தான் நம்ம இந்த காலத்தில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தவே முடியும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். நம்ம நிறைய என்னதான் உழைச்சாலும் பணத்தை சேமித்து வச்சாலும் கையில் தங்குறதில்ல, நிறைய கடன் சுமை வந்துடுது, ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து செலவாகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க நிறைய பேர். அதுதான் உண்மையும் கூட, எல்லாருக்குமே அதுதான் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் மாற்றிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மாற்றணும். இன்னொன்று, இறை நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணுங்க. இந்த இறை நம்பிக்கை இது கூடவே சேர்த்து ஒரு சில விஷயங்களை நம்ம இறைவன்கிட்ட பூஜை பண்ணி அந்த விஷயங்களை நம்மளுடைய வாலெட்டில் வைக்கும் போது பண வரவு அப்படிங்கிறது தடையே இல்லாமல் வருங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக கவனமாக பாருங்கள். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரியே உங்களோட ஹேண்ட்பேக் இல்லைன்னா வாலெட்டில் நீங்கள் தேவையில்லாத பில்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. நீட்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எம்டி பண்ணிடாதீங்க. அதில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து எப்போவுமே பணத்தை ட்ரை பண்ணிடாதீங்க. வாலெட்டில் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கேஷ், ஒரு அஞ்சு ரூபா காயினோ இல்லை ஒரு டென் ருபீஸ் நோட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் உங்களால் முடிஞ்சதை வச்சுக்கிட்டே இருங்க. எப்போவுமே வந்து எம்டி பண்ணவே பண்ணாதீங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வைங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அது கூட ஏலக்காய், இது ரெண்டையுமே கொஞ்சமாக உடச்சிக்கோங்க. ஃபுல்லாக மிக்சியில் போட்டு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சமாக நுணுக்கி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே ஒரு ஒரு ஜிப்லாக் கவர்னு சொல்லுவோம்ல, சின்ன பிளாஸ்டிக் கவர், அதில் போட்டுக்கோங்க. இது கூட இன்னொரு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறீங்க. இந்த மூணு பொருளையும் உங்களுடைய வாலெட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்குங்க. தடை இல்லாமல் எப்படிங்க கூரையை பிச்சுக்கிட்டா கொட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கொட்டாது. உங்களுக்கு எந்த வழியில் பணம் வர வேண்டியிருக்கோ அதையெல்லாம் எந்த வித தடையும் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஹேண்ட்பேக் எப்போவுமே நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இதை வந்து செஞ்சு பாருங்கள். அந்த மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த லக்ஷ்மி எந்திரத்தை நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி ஒன்பது கட்டங்களை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நான் எழுதியிருக்கிற இந்த கோடு இதை வந்து நீங்கள் எழுதிடணும். எழுதிட்டு இதில் நாலு பக்கமும் மஞ்சள் தடவிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மி எந்திரம், அந்த நம்ம உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மூணு பொருளையும் பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிடுறது மட்டும் கிடையாதுங்க, நைவேத்தியம் செஞ்சுருங்க, ஸ்வீட்ஸ் வைங்க. குறிப்பாக வந்து மாதுளம் பழம் வைங்க. மாதுளம் பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, செல்வ நிலை உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக. இது எல்லாமே வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறமா இந்த மூணு பொருளையும் எடுத்து உங்களோட வாலெட்டில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் கவரில் போட்டுக்கோங்க. அந்த கவர்லேயே இந்த பேப்பரையும் நல்லா மடித்து வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மூணு பொருளும் உங்களுடைய வாலெட்டில் இருக்கும்போது மற்றவங்களோட கண்ணில் படக்கூடாது. அடுத்ததாக உங்களுக்கு முக்கியமான சந்தேகம் இப்போ தான் வரும், இந்த மூணையும் எப்போ மாற்றணும் அப்படிங்கிறது. இந்த சந்தேகம் உடனடியாக உங்களுக்கு வரவே கூடாது. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம தொடங்கும் போது அது எப்போ முடியும், எப்போ மாற்றணும் இப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரவே கூடாது. முதல்ல இதை முழுசாக கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சந்தேகம் வரலாம். வர உங்களுக்காக சொல்கிறேன். இந்த மூணு பொருளுமே, இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிரும். அதனுடைய வாசனை வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் இது ரெண்டையுமே நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுருங்க. போட்டுட்டு புதுசாக ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் பூஜையை பண்ணி அந்த கவரில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இந்த பேப்பர். இந்த பேப்பர் நீங்கள் நீங்கள் வைக்கும் போது கசக்காமல் வைக்கணும். இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பேப்பரை கசக்கி அப்படியே கவரில் போட்டு வைக்காதீங்க. கசக்காமல் அழகாக மடித்து வைங்க. மடிக்கும் போது இந்த பேப்பரை இந்த லெட்டர்ஸ்லாம் அந்த நம்பர்ஸ்லாம் உள்ளே போகிற மாதிரி மடிக்காமல் வெளியில் தெரிகிற மாதிரி மடிச்சுட்டு அந்த கவரில் வைங்க. இது ரொம்ப கசங்கிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் அந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் மாற்றுறீங்க இல்லையா, அப்போ இந்த பேப்பரையும் நீங்கள் மாற்றிடுங்க. இது வந்து பேப்பர்னு சொல்லக்கூடாது, மகாலட்சுமியோட எந்திரம் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மூணு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் வச்சு பாருங்கள். உங்களுடைய பண வரவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பூஜையை நீங்கள் என்றைக்கு செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. எனக்கு டைம் இல்லை அப்படிலாம் சொல்லவே கூடாது. நீங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த பூஜையை செஞ்சுட்டு இந்த மூணு பொருளையும் உங்களுடைய வாலெட்டில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும்.